THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இப்போது 65 நாள் ஆகுது நம்ம செவ்வாழைக்கு. அப்புறம் நேந்திரம் வந்து ஒரு 2500 வச்சுருக்கிறோம். அதுக்கு வந்து 55 நாள் ஆகுது. இதுக்கு நம்ம இயற்கை உரங்களை என்ன கொடுத்துருக்குறோம் அப்படின்னா, மரம் வந்து மன மகிழ்ச்சியோடு இருக்கிறதுக்காக ஜீவாமிர்த கரைசலை வந்து ஒரு 10 நாளைக்கு ஒரு தடவை நம்ம தரை வழியில் கொடுத்துட்டே இருக்கிறோம். அதுக்கப்புறமா நம்ம பார்த்தோம் அப்படின்னா மரம் நல்லா உருட்டு வர்றதுக்காக ஜெல் செட் வந்து நம்ம வந்து ஒரு டைம் கொடுத்துருக்குறோம். 2 டைம் வந்து துளிர் ஆட்டாம்புழக்கை தூள் வந்து கொடுத்துருக்குறோம். அதுதான் மரம் நல்லா உருட்டாக வர்றதுக்கு காரணம். அடுத்து பயிர் பாதுகாப்புக்காக நம்ம பண்ணாரி அம்மனுடைய டேப்லெட் ஃபார்மில் இருக்கிற சூடோமோனஸ், விரிடி, அசோஸ்பைரலம் எல்லாமே அந்த ஜீவாமிர்தத்துக்குள்ளேயே போட்டு கொடுக்கும்போது மனம் மகிழ்ச்சியாகவும் அந்த மரங்கள் வந்து இருக்குது. பாதுகாப்பாக வளர்கிறதுக்கு இந்த சூடோமோனஸ் விரிடி வந்து முக்கிய பங்கு வகிக்குது. இப்போது இந்த ஜீவாமிர்தத்தை நைட்டு ஒரு 6 மணி 7 மணி வாக்கில் தான் நம்ம காட்டுக்குள்ளே எடுத்துடுவோம். காலையில் ஒரு 5-6 மணி வரலும் இந்த தண்ணியை வந்து நம்ம கொடுப்போம். ஏன் அப்படின்னா வெயிலில் கொடுக்கும்போது இந்த நுண்ணுயிர்கள் வந்து இறந்துடும். அதனால் ஒரு இரவு 7 மணிலேருந்து காலை 6 மணி வரலும் நம்ம இதை கொடுக்குறோம். அப்படி கொடுக்கும்போது நான் நைட்டு போய் அங்கே நின்றுட்டு ஜீவாமிர்தத்தை கொடுத்துட்டு இருக்க முடியாது. அதுக்காக நம்ம வந்து மொபிடெக்கில் ஆட்டோமேஷன் வந்து நம்ம செட் பண்ணியிருக்கிறோம். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 லிட்டர் தண்ணி சொட்டு நீர் வழியாக போகும். அடுத்து ஒரு 1000 லிட்டர் ஜீவாமிர்தம் போகும். மறுபடியும் ஒரு அடுத்து 200 லிட்டர் போகும். இப்படி செட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த மோட்டர் அதுவே ஆன் ஆகி நம்மளுக்கு தரை வழியில் ஜீவாமிர்தத்தை கரெக்டாக 7 மணி நைட்லேருந்து காலையில் 6 மணிக்குள்ளே கொடுத்து முடிச்சிடும். அப்படி கொடுக்கும்போது இந்த நுண்ணுயிர்கள் நிறையா பல மடங்கு பெருகி நல்ல பலனை கொடுக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும், காட்டாம்புழக்கத்தூள் வந்து அதிகமாக பயன்படுத்துறதுனால மரம் உருட்டு வருது. அதே சமயத்தில் மரம் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்குது. நீங்கள் நல்லாவே வித்தியாசத்தை இந்த மரத்தில் பார்க்க முடியும். ரசாயன உரங்கள் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கரும் பச்சையாக அந்த இலைகள் வந்து இருக்கும். இயற்கை உரங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிளி பச்சையாகவே இருக்கும். வாழையில் நல்லா விளைச்சலை கொடுக்கறது வந்து உயரம் போகணும்னு விவசாயிகள் நினைக்கிறாங்க. வாழை உயரம் போகக்கூடாது, இப்படி அகலத்தில் தான் பெருக்கணும். இந்த கிண்ணம் கட்டி என்னைக்கு வருதோ அதுதான் உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கணும். இப்படி போகிறது தவறு. இப்படி தான் வாழை வரணும். இப்படி வர்றது நல்ல விளைச்சலை கொடுக்கும். நாங்கள் எங்கள் வாழைக்கு கொடுத்துருக்கிற துளிர் ஆட்டாம்புழக்கை தூள் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ அல்லது பண்ணாரி அம்மன் ஜெல் உங்களுக்கு தேவைப்பட்டாலோ கீழே தெரிகிற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக மேட்டூர் பார்சல் சர்வீஸில் அனுப்பி வைக்கிறோம்.